அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். பாலியல் வன்கொடுமை என்பது உலகம் முழுவதும் ஏதாவது ஒரு இடத்தில் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. நார்வே நாட்டின் ஓஸ்லோ நகரை சேர்ந்த ஐம்பத்தைந்து வயதான ஆர்ன் என்ற மருத்துவர் கடந்த இருபது ஆண்டுகளாக தன்னிடம் சிகிச்சை பெற வந்த எழுபதுக்கும் மேற்பட்ட பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு வரை மருத்துவ பணியில் இருந்த இவர் அந்த சம்பவங்களை தன்னுடைய செல்போனில் வீடியோவாகவும் பதிவு செய்திருந்தார். இந்த புகார்களை தொடர்ந்து அவரிடம் சிகிச்சை பெற்ற பல பெண்கள் அதிகாரப்பூர்வமாக புகார் அளித்தனர். மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் பிற சாட்சிகளின் அடிப்படையில் குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்து அவருக்கு இருபத்தொன்று ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது போன்ற அண்மைச் செய்திகளை தொடர்ச்சியாக பெற வெற்றி செய்தி சேனலை ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.